Hello friends, welcome back Spain news channel. எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு ஜோதிட தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். அதாவது நவக்கிரகங்கள்லேயே சுபக்கிரகமாக கருதப்படக்கூடிய குரு பயிற்சியானது 2024 இந்த ஆண்டில் நடந்திருக்கு. குரு பயிற்சி 2024லேருந்து 2025க்கான பலன்களை தான் முழுமையாக இந்த வீடியோவில் தனுசு ராசிக்காரங்களுக்கு பார்க்க போகிறோம். இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவும் ரொம்ப இன்ட்ரெஸ்டாகவும் இருக்கும். ஸோ தனுசு ராசியில் பிறந்த நேயர்கள் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் ராசிக்கு அடுத்த ஒரு வருடம் குரு பகவானால் என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறத முழுமையாக இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்குங்க. உங்களுக்கான பலனை தெரிஞ்சு இந்த பலன்களுக்கேற்ப இந்த ஒரு வருடம் நடந்துக்குங்க. வாங்க, உங்களுக்கான குரு பயிற்சி பலன்கள் என்ன சொல்லப்பட்டிருக்கோ அதை இப்போ இந்த வீடியோவில் வந்து அதிரடியாக டீட்டெயில்டாக பார்க்கலாம். தனுசு ராசிக்காரங்க மூலம் பூரடம் உத்திராடம் 1ஆம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த கணிப்பு கரெக்டாக இருக்கும். ஸோ தனுசு ராசி இந்த நட்சத்திரத்தில் பிறந்த அத்தனை பேருமே வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். குரு பகவானையே ராசிநாதனாக கொண்ட தனுசு ராசி அன்பர்கள் நீங்கள் பழமையான விஷயங்களை அதிகம் நம்பிக்கை கொண்டவர்களாக இருப்பீங்க. இப்படி இருக்கக்கூடிய உங்களுக்கு இந்த குரு பயிற்சி ஒரு வருடத்துக்கு கிரக நிலைகள் இந்த மாதிரி தான் அமைஞ்சிருக்கு. பஞ்சம பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல இருந்து ரணருண ரேகஸ்தானத்துக்கு மாறி வந்திருக்கிறாரு குரு. அதுக்கப்புறம் உங்களது தொழில் ஸ்தானம், விரயஸ்தானம், தனவாக்குஸ்தானம் இந்த 3 ஸ்தானத்தையும் பார்க்கிறாரு. ஸோ இந்த மாதிரி தான் இந்த குரு பயிற்சியில் கிரக நிலைகளானது உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. மேலும் குரு பகவான் எந்த ராசியிலிருந்து எந்த ராசிக்கு மாறினாரு, அது மாறினதுனால உங்கள் ராசிக்கு இந்த மாதிரி நிகழ்ந்திருக்குல்ல, முதல்ல அந்த மாறின விஷயத்தை வந்து ஷேர் பண்ணுறேன். முதல்ல மாறின விஷயத்தை வந்து தெரிஞ்சுக்குங்க. மேசத்திலிருந்து ரிஷபத்துக்கு தான் குரு வந்திருக்கிறாரு. அப்படி வந்தபோது தான் உங்களுக்கு குரு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இந்த மாதிரி வந்து கிரகநிலையை அமைச்சிருக்கிறாரு உங்கள் ராசிக்கு. நிகழ்ந்த மங்களகரமான சுவாதி ஸ்ரீ குரோதி வருஷம் உத்தராயணம் வசந்த ரிது சித்திர மாதம் 18ஆம் நாள். இதற்கு சரியான ஆங்கில தேதி அன்று 1/5/2024. அந்த தினத்தில் கிருஷ்ணபட்ச அஷ்டமியும் புதன்கிழமையும் திருவோண நட்சத்திரமும் சுபநாம யோகமும் பாவகாரணமும் சித்தயோகமும் கூடிய சுபயோக சுபதினத்தில் உதயநிதி நாளிகை கரெக்டாக 28:22க்கு சரியாக மாலை 5:01க்கு துலா லக்கணத்தில் குரு பகவான் மேச ராசிலேருந்து ரிஷப ராசிக்கு மாறினார். அப்படி மாறும்போது தான் உங்கள் ராசிக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் குருவுடைய அமைப்பு நான் சொன்ன கிரக நிலையில் அமைஞ்சது. ஸோ இவ்வளோ நேரம் கிரக நிலைகள் குரு என்ன இடத்துக்கு மாறினார் அப்படிங்கிறதெல்லாம் பார்த்துட்டோம். இப்போ தான் தனுசு ராசிக்காரங்க நீங்கள் பெறக்கூடிய குரு பயிற்சி பலன்கள் ஒரு வருடத்துக்கானதை ஷேர் பண்ண போகிறேன். தனுசு ராசிக்காரங்க உங்களுக்கான பலனை தெளிவாக இந்த வீடியோவில் நோட் பண்ணிக்கோங்க. இந்த குரு பயிற்சிக்குள்ள உங்களுக்கு குரு பகவான் வந்து உங்கள் தேகத்தை வந்து பொலிவடைய செய்வார். ஃபஸ்ட்டு உங்களுக்கு கொடுக்கக்கூடிய ப்ளஸ்ஸான பாயிண்ட்டே குரு வந்து இதுதான் செய்வார். இந்த குரு பயிற்சி ஒரு வருடத்துக்கு குடும்பத்தில் சூழ்ந்திருந்த பிரச்சனைகள் உங்களுக்கு விலகி உங்களுடைய வீட்டில் வந்து ஒரு மாதிரி தெளிவு பிறக்கும். அப்புறம் குறிக்கோள்களை நீங்கள் சுலபமாக அடைய முடியும். பண கஷ்டம் உங்களுக்கு நீங்கும். பொது காரியங்களில் உங்கள் நேரத்தை செலவிட்டிங்கன்னா உங்களுக்கு இன்னும் அதனால் அதிக நன்மை கிடைக்கும். தாய்வழி உறவினர்களிடம் எதிர்பார்த்த உதவி கிடைக்கும். ஸோ தாய்வழி உறவுகள் கிட்ட ஏதாவது உதவிகள் வேணும்னா தாராளமாக வந்து கேளுங்க. அப்புறம் வெளியூர் அல்லது வெளிநாட்டிலிருந்து எதிர்பார்த்த நல்ல தாள்கள் உங்களுக்கு வந்து சேர்ந்து உங்களை இந்த குரு பயிற்சியில் மகிழ்ச்சி அடைய செய்யும். சமுதாயத்தில் உயர்ந்தவர்களோடு நெருங்கிய தொடர்பு உங்களுக்கு உண்டாகும். போட்டியாளர்களுடைய சதிகளை தவிடுபொடியாக்கி விடுவதற்கு குரு உங்களுக்கு ஆற்றலை கொடுப்பாரு. அதே நேரம் அவ்வப்போது உடல் உபதைகள் தோன்றி மறையும், அதை மட்டும் பார்த்துக்குங்க. குறிப்பாக வயிறு தோல் சம்மந்தப்பட்ட உபதைகள் உண்டாகலாம். அதனால் உடல் நலத்தில் கொஞ்சம் இந்த குரு பயிற்சியில் ஒரு வருடத்துக்கு கவனமாக இருக்கணும். மற்றபடி உங்கள் திறமைக்கு தகுந்த அங்கீகாரம் இந்த குரு பயிற்சியில் உங்களுக்கு கிடைத்தே தீரும். அப்புறம் சட்ட பிரச்சனைகள் பெரிதாகாமல் பார்த்து கொள்ள வேண்டியது உங்களுக்கு அவசியம். மெயினாக வம்பு வழக்குகளை விட்டு கொடுத்து நடந்து கொண்டிங்கன்னா எல்லாத்தையுமே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நல்லது. வம்பு வழக்குகளில் விட்டு கொடுத்து நடந்து கொண்டிங்கன்னா எல்லாத்தையுமே முடித்து கொள்ளலாம். இல்லைனா அது உங்களை பற்றி வீண் புரளி சொல்பவர்களிடம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் பயங்கரமாக போகும். அதனால் எல்லாத்துலேயுமே இந்த குரு பயிற்சியில் விலகி இருக்கிறது நல்லது. அதாவது வம்பு வழக்குகளில் விலகி இருக்கிறது நல்லது. அப்புறம் உங்களுடைய நுண்ணிய அறிவால் புதிய ஆற்றலை பெறுவீங்க. குடும்பத்தினருடன் விருந்து கேளிக்கைகளில் பங்கேற்றீங்கன்னா மன மகிழ்ச்சி அடையும். பொருளாதாரத்தில் கூட நீங்கள் எதிர்பார்க்காத அளவுக்கு ஒரு வருடத்திற்கு சிறப்பான வளர்ச்சியை குரு கொடுப்பாரு. தனிப்பட்ட முறையிலையும் கூட்டு தொழிலையும் நல்ல நிலை உங்களுக்கு ஏற்படும். உங்களுடைய தெய்வ நம்பிக்கை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் முழுசாக பலப்படும். பிறரை சார்ந்து செய்து வந்த காரியங்களை தனித்து செய்து பெருமை அடையிற மாதிரி சூழ்நிலை அமையும். போட்டியாளர்களை சமாளிப்பீங்க. கொடுக்கல் வாங்கல் விஷயங்களில் கவனமாக செயல்பட்டீங்கன்னா வெற்றி உங்களுக்கு பெற முடியும். மொத்தத்தில் இந்த குரு பயிற்சி உங்களுக்கு நிறைய பாடங்களை கொடுக்க போகுது. குடும்பத்தில் உங்களுக்கு குதூகலம் வந்து நிறையும். உற்றார் உறவினர்களிடம் பக்குவமாக நடந்து கொண்டீங்கன்னா அவர்களுடைய ஆதரவை வந்து தக்க வைத்து கொள்ளலாம். உங்களுடைய செல்வாக்கு இந்த டைம் உயரும். வீட்டை பழுது பார்ப்பது போன்ற காரியங்கள் இப்போதைக்கு செய்ய வேண்டாம். இந்த ஒரு வருடம் அதை நீங்கள் தள்ளி போடுறது நல்லது.
இப்போ நீங்கள் கை வச்சிங்கன்னா அதிக செலவாகும், அதுக்காக தான் சொல்கிறேன். அப்புறம் ஷேர் மார்க்கெட், ஸ்போக்லோசன் துறைகளில் அதிக வருமானத்தை எதிர்பார்க்க முடியாது. பர்டிகுலராக நீங்கள் ஷேர் மார்க்கெட் செய்கிறவங்களாக இருந்தீங்கன்னா இப்போதைக்கு பெரிய இன்வெஸ்ட்மெண்ட் எதையும் செய்ய வேண்டாம். அவசியமில்லாத பயணங்களையும் தவிர்த்துக்குங்க. அதோடு முக்கிய முடிவுகளை உயர்ந்தோருடைய ஆலோசனைகளை கேட்டு எடுங்க. முக்கிய முடிவுகள் நீங்களாக எடுக்கக்கூடாது. உங்களுக்கு மேலே பெரியவங்க இருப்பாங்க, அவங்கக்கிட்ட கேட்டு எடுக்கணும். உடல் ஆரோக்கியம், மனநலம் சீராக இருக்க யோகா, பிராணமயம் போன்றவற்றை இந்த குரு பயிற்சியில் செய்யணும். நீங்கள் வயசானவர்களாக இருந்தாலும் சரி, வயசு பிள்ளைகளாக இருந்தாலும் சரி, தனுசு ராசிக்காரங்கன்னா உடல் ஆரோக்கியம், மனநலம் சீராக இருக்க யோகா, பிராணமயம் போன்றவற்றை கண்டிப்பாக செய்தாகணும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் தியானம்லாம் செய்யும்போது உங்களுக்கே ஒரு வகையான ஆற்றல் வந்து கிடைக்கும். ஸோ உடல் ஆரோக்கியமும் தெம்பாக இருக்கும். அதனால் தியானம் போன்றவற்றை செய்யுங்க. அப்புறம் உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய உங்களுக்கு மேல் அதிகாரிகளுடைய கோபத்துக்கு ஆளாவீங்க. ஆனால் சக ஊழியர்களுடைய ஒத்துழைப்பினால் அனைத்து இடையூறுகளையும் தாண்டி வந்து விடுவீங்க. பயப்பட வேண்டாம். சிலருக்கு அலுவலக ரீதியாக வெளியூர் செல்ல வாய்ப்பு கிடைக்கும். சிலருக்கு விரும்பத்தகாத இடமாற்றம் உண்டாகும். மற்றபடி முயற்சி மேற்கொண்டால்தான் உங்களுடைய கோரிக்கைகள் அனைத்தும் உத்தியோகத்தில் நிறைவேறும். அதனால் முயற்சிகள் கைவிடாமல் இருக்க வேண்டியது உங்கள் கையில் தான் இருக்குது. அப்புறம் வியாபாரிகளுக்கு புதிய முயற்சிகளை இந்த குரு பயிற்சியில் மேற்கொண்டிங்கன்னா பலனடைய முடியும். அதே நேரம் கூட்டாளிகளிடம் விட்டு கொடுத்து நடந்து கொள்ளணும். மற்றபடி கொடுக்கல் வாங்கல் விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாக முடியும். புதிய திட்டங்களை செயல்படுத்தினீங்கன்னா வாடிக்கையாளர்களுடைய கவனத்தை கவரலாம். அதனால் வியாபாரம் செய்கிறவங்க புதிய யுக்திகளை இந்த குரு பயிற்சியில் கையாண்டு பாருங்க. அப்புறம் அரசியலில் இருக்கிறவங்களுக்கு புதிய பதவிகள் வந்து கிடைக்கும். பயணங்களால் நன்மைகள் வந்து உண்டாகும். உங்களுடைய அனைத்து வேலைகளையும் சுறுசுறுப்பாக செய்தீங்கன்னா முடிக்க முடியும். அதே நேரம் தொண்டர்கள் உங்களை சிறிது அலட்சியப்படுத்துவாங்க. எனவே இந்த மாதிரி இசுக்களை சமாளிக்கிறதுக்கு அவர்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்யணும். அரசியலில் இருக்கிறவங்க இந்த குரு பயிற்சியில் 1 வருடத்துக்கு கவனமாக செயல் பண்ணும். அப்புறம் கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு அதிக முயற்சிகளுக்கு பிறகு இந்த குரு பயிற்சியில் புதிய ஒப்பந்தம் கிடைக்கும். ரசிகர்களுடைய பரமுகத்தால் வேதனை அடைவீங்க. சக கலைஞர்கள் உங்களுக்கு உதவ மாட்டாங்க. எனவே உங்களுடைய கோரிக்கையை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கரெக்டாக வந்து இந்த குரு பயிற்சியில் எடுத்து வைங்க. மற்றபடி பொறுப்போடு பொறுமையாக நடந்து கொள்ளுங்க. இந்த குரு பயிற்சி டைமில் கலைத்துறையில் இருக்கிறவங்க இப்படி செயல்படணும் என்று சொல்லப்பட்டிருக்கு. அப்புறம் பெண்மணிகளுக்கு தனுசு ராசிக்காரங்களுக்கு இந்த குரு பயிற்சியில் கூடுதல் வருமானத்தை காண்பீங்க.
ஆடம்பர பொருட்கள் வாங்கி மகிழலாம். கணவரிடம் விட்டு கொடுத்து நடந்து கொண்டீங்கன்னா அவங்களுடைய அன்பை முழுசாக பெற முடியும். குடும்பத்தில் சுப காரியங்கள் நடக்க வாய்ப்பு இருக்குது. மாணவ மாணவிகளுக்கு கூட படிப்பில் முழுமையான கவனத்தை செலுத்தினால் நல்ல மதிப்பெண்களை பெற முடியும். எனவே படிப்பை தவிர வேறு எதையும் நினைக்க வேண்டாம். விளையாட்டு, ட்ராவல் அதெல்லாம் வந்து மூட்டை கட்டிட்டு படிப்பில் கவனம் செலுத்துங்க. ஸோ இந்த மாதிரி தனுசு ராசியில் பிறந்த மூலம், பூரடம், உத்ராடம் 3 பாதம், சாரி 1ஆம் பாதம் இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த குரு பயிற்சி ஒரு வருடத்துக்கான பலன்கள் இதுதான் என்று குறிப்பிடப்பட்டிருக்கு. குறிப்பிடப்பட்ட பலனை தெளிவாக இந்த வீடியோவில் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். எக்ஸ்பிளைன் பண்ணதை தனுசு ராசிக்காரங்க நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சுக்கிறதுக்கேற்ப நடந்து பலனடைங்க. இந்த ஒரு வருட பலனை நீங்கள் பார்த்து பயனடைகிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து பயனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் உங்களை போல் தனுசு ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இந்த வீடியோ பார்த்து இந்த தாள்களுக்கேற்ப நடந்து பலனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய அப்டேட்டான தகவலோடு மீண்டும் இன்னொரு ஒரு புதிய வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.